ராமர் வந்த பொழுதும், கிருஷ்ணர் வந்த பொழுதும், ராமகிருஷ்ணர் வந்த பொழுதும் அதே மாதிரிதான் ராமகிருஷ்ணர் ராமகிருஷ்ணர் இருக்கும் பொழுது எல்லோரும் அவரை ஏற்றுக்கொண்டார்கள் நினைக்காதீங்க. அவர் இருந்த பொழுது பல பத்திரிகைகளிலே அவரை பற்றி மிக மோசமான அவதூறான செயல்களும் செய்திகளும் பரப்பப்பட்டன. மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு அவர் ஆளாக்கப்பட்டார். ஆனா இதையெல்லாம் தாண்டி இனிமையாகவும் எளிமையாகவும் ஆனந்தமாகவும் வாழ்ந்தார். அதே மாதிரி ரமண மகர்ஷி வாழும் பொழுது அவருக்கு கொடுக்கப்பட்ட தொந்தரவுகளும் தொல்லைகளும் ஒரு சிறிது அல்ல. எவ்வளவு தொந்தரவுகள், எவ்வளவு கொடுமைகள், எவ்வளவு துக்கங்கள், எவ்வளவு துயரங்கள் அவருக்கு அளிக்கப்பட்ட துயரங்கள். ஆனா எதனாலும் அசையாமல் இனிமையாக இருந்தார். ஆழ்ந்து புரிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்னன்னா, அவதார புருஷர்கள் உடலெடுத்து வரும் பொழுது தூற்றுவதற்குன்னு ஒரு கும்பல் இருக்கும். ஆனா தூற்றுபவர்களை விட தூற்றுபவர்களை தூற்றுபவர்கள் சொல்வதை கேட்டு அந்த ஞானியிடம் சென்று பலனடையாதவர்கள் தான் மிக மோசமான துரதிருஷ்டசாலிகள். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதாவது ஞான அவதார புருஷர்களை சுத்தி மூணு கூட்டம் இருக்கும். ஒண்ணு, ஏற்று ஆனந்தமாக அவரோடு வாழ்பவர்கள். இன்னொன்னு, தூற்றி பழித்து அதுக்காகவாவது அவரையே சிந்தனை பண்ணிட்டு இருப்பவர்கள். மூணாவது, இந்த தூற்றுபவர்கள் பேச்சை கேட்டு இவரோடு இவரை சென்று இவர் வழியில் நடந்து அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ளாதவர்கள். இதுல போற்றி அவரை வாழ்ந்து ஞானத்தை வாங்கிக் கொள்பவர்கள் மிக உயர்ந்த புத்திசாலிகள், அதிர்ஷ்டசாலிகள். இந்த பழிப்பவர்கள் பார்த்தீங்கன்னா, பழிச்சா கூட பழிக்கிறதுக்காகவே அவரை நினைச்சுக்கிட்டே இருக்கிறதுனால செத்த பிறகு ஞானம் அடைஞ்சிருவாங்க. அதுதான் விரோத பாவம்னு சொல்றது. இவங்க பக்தி பாவம், அவங்க விரோத பாவம். விரோத பாவத்திலே நினைத்தாலும் ஞானமடைந்து விடுவார்கள். அவங்களும் கடைசியில என்னவாங்கன்னா ஞானமடைந்து விடுவார்கள் அவங்களுக்கு. ஆனா ஒரு பிரச்சனை என்னன்னா, அவங்க வாழ்க்கை நரகமா இருக்கும். விரோத பாவத்திலே நினைத்து கொண்டிருப்பதனால் அவர்கள் வாழ்க்கை முழுவதும் நரகமா இருக்கும். அதான் பெரிய பிரச்சனை. வாழ்க்கை முழுவதும் மிகப்பெரிய நரகமா இருக்கும். அதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. ஆனா இவர்களை விட மோசமான துரதிருஷ்டசாலிகள் யாருன்னா, இந்த மாதிரி யாரோ சொன்னாங்கன்றதுக்காக அந்த ஞானியை தவறவிட்டவர்கள், பயன்படுத்தி கொள்ளாதவர்கள், ஞானத்தை அடையாதவர்கள், அவங்க தான் மிகப்பெரிய துரதிருஷ்டசாலிகள். ஏன்னா இவங்களாவது விரோத பாவத்துல நினைச்சுக்கிட்டே இருந்து கடைசியில ஞானம் அடைஞ்சிருவாங்க. இவங்களுக்கு அந்த புண்ணியமும் இல்லை.
அந்த புண்ணியமும் இல்லாதனால அவர்கள்தான் மிகப்பெரிய துரதிர்ஷ்டசாலிகள், மிக மோசமாக துரதிர்ஷ்டம் செய்தவர்கள். ரொம்ப அழகா பாகவதத்திலே கேட்கிறார்கள், ஒரு ரிஷி கேட்கிறாரு, ஞானிகளுக்கு கர்மம் இல்லை, அப்ப அவங்களுக்கு அவங்கள சுத்தி நடக்கிற நல்லதும் கெட்டதும் யாருக்கு போகுது? உதாரணத்துக்கு ஒரு ஞானி நிறைய பேருக்கு ஹீல் பண்ணுவாரு, அதனால நிறைய புண்ணியம் வருது, நல்லா ஆயிடுறதுனால அவங்க ஆனந்தப்படுறதுனால புண்ணியம், அந்த புண்ணியம் யாருக்கு போகுது? இப்ப ஹீல் பண்ணும் பொழுது ஒரு கேன்சரோ ஒரு ஆஸ்மாவோ ஹீல் பண்றாரு, அந்த கர்மம் அந்த வியாதி அப்ப யாருக்கு போகுது? ஏன்னா இவருக்கு ரெண்டுமே வர்றதில்லை, புண்ணியமும் இவருக்கு வர்றதில்லை, பாவமும் இவருக்கு வர்றதில்லை. அப்ப அந்த ரெண்டும் யாருக்கு போகுது? ரொம்ப அழகா வியாசர் சொல்றாரு. சுகபிரம்மம் சொல்கிறான், நான் வியாசர் தான் வடிவமைத்தது பாகவதத்தை. ரொம்ப அழகா சொல்றாரு, வருகின்ற புண்ணியங்கள் எல்லாம் அவருடைய ஞான சொற்களை கேட்டு ஞானத்தை வாழ்க்கையிலே கடைபிடிக்கின்ற சீடர்களுக்கு போகுதான். வருகின்ற பாவமெல்லாம் அவரை அவமதித்து தூற்றி பேசி அவருடைய அவருக்கும் அவருடைய வேலைக்கும் களங்கம் கற்பிக்க முயற்சி செய்கின்ற மூடர்களுக்கு செல்லுகிறதாம். அதனாலதான் சாமி எப்பவும் சொல்றதுண்டு, யாராவது ஒருத்தர் ஞானின்னு நீங்க சந்தேகப்பட்டால் கூட தயவு செய்து தப்பா பேசாதீங்க அவரை பத்தி. சந்தேகப்பட்டால் கூட, ஏன்னா ஏற்கனவே இருக்கிற கர்மம் போதாதா? ஏற்கனவே இருக்கிற கர்மம் போதாதா? அதனாலதான் எப்போவாவது நம்ம சீடர்கள் வந்து, சாமி அந்த நபர் உங்களை பத்தி தப்பா பேசினார், அந்த மாதிரி சில பேர் தப்பா எழுதுறார்கள் அப்படின்னு சொன்னா எனக்கு அவர்கள் மேல கோபம் வர்றதில்லை, பரிதாபம் வரும், ஐயோ பாவம். ஏன்னா நாம சேர்த்து வச்சிருக்க கெட்ட கர்மம் ஜாஸ்தி. ஒரு நாளைக்கு பல கேன்சரை ஹீல் பண்றோம், ஆயிரக்கணக்கான கேன்சர். அது எந்தெந்த கேன்சரா போகும்னு தெரியாது, பிளாங்க் செக்கா போகும், அவங்களே ஃபில் பண்ணிக்க வேண்டியதுதான். சில நேரத்துல எனக்கு தோணும், ஐயோ அவங்கள பார்த்து கோபம் வர்றதில்லை, ஐயோ தெரியாமல் வினையை சேர்த்துக் கொள்கிறார்களே, தெரியாமல் துக்கத்தை சேர்த்துக் கொள்கிறார்களே. இல்லை நான் வேற ஒண்ணும் இல்லை, யாரையாவது பழிக்கிறதே மன அமைப்புன்னு இருந்ததுன்னா அட்லீஸ்ட் ரோட்ல போறவர் ஒரு நாய் பேய் பழிச்சா கூட தப்பு இல்லை, அதனால பெரிய கர்மம் வந்துடாது. ஆனா அதையெல்லாம் பழிப்பதனாலே திருப்தி அடையாமல், சின்ன சின்ன விஷயங்களை பழிப்பதாலே திருப்தி அடையாமல் ஞானிகளை பழிக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா ராங்கான இடத்துல கை வச்சிடறோம்.